நம்முடைய மாணவர் இயக்கத்தின் முன்னோடியாக செயல்பட்ட தோழர் பிஆர்சியினுடைய இந்த நினைவு சொற்பொழிவிற்கு முன்னதாக வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் தென்சென்னையினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஆனந்த், அதே போல இந்த கருத்தரங்கத்தில் நாம் பிஆர்சியினுடைய ஒரு புத்தகத்தை வெளியிட இருக்கிறோம். அந்த புத்தகத்தை வெளியிட்டு உரையாற்ற இருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் அவர்கள், அதே போல இந்த நிகழ்வில் கருத்துரையாற்ற இருக்கும் மூத்த பத்திரிகையாளர் தோழர் என் ராம் அவர்கள், மூட்டா சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ஏ.டி. செந்தாமரை கண்ணன், சங்கத்தினுடைய மாநில செயலாளர் தோழர் சம்சீர் அகமது, இந்த நிகழ்வில் நன்றி உரையாற்ற இருக்கும் மத்திய சென்னையினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் தமிழ், அதே போல நூலை பெற்றுக்கொள்ள இருக்கும் வட சென்னையினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் அகல்யா, முன்னிலை வகிக்கக்கூடிய தோழர்கள் அமர்நிதி, ரவிச்சந்திரன், மோகனகிருஷ்ணன், ஸ்வேதா, ஜனனி உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்விற்கு தோழர் பிஆர்சியினுடைய மகன் மற்றும் நம்முடைய தோழரான தோழர் விஜயசங்கர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரையும் நம்முடைய சார்பில் வரவேற்கின்றோம். தோழர்களே, நாம இன்றைக்கு தோழர் பிஆர்சியினுடைய ஒரு மகத்தான மக்கள் தலைவரை 100 ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கு இந்திய மாணவர் சங்கம் ஏன் கொண்டாடுது, எதுக்கு கொண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் தான் இந்த கருத்தரங்கத்தினுடைய ஒரு நோக்கமாகவே நாம் வந்து பார்க்கிறோம். கிட்டத்தட்ட அவர் பிறந்து அவர் வாழ்ந்து அவர் பணியாற்றிய அந்த காலகட்டம் என்பது வேற. இன்றைக்கு நாம இங்க SFI தோழர்கள் வந்திருக்கோம். நாம பணியாற்றக்கூடிய காலகட்டம் என்பது முற்றிலுமாக வேறு. கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகள் அப்படிங்கிறது ஒரு கேப் இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து ஜென்சி கிட்ஸ் தான். இங்க வந்திருக்கக்கூடிய தோழர்கள் வந்து ஜென்சி கிட்ஸ் தான், SFI தோழர்கள். இந்த டைம்ல நம்ம வந்து பார்த்தோம்னா ஜென்சி கிட்ஸ் வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க பல போராட்டங்களை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு ஜென்ரேஷனா நாம இருக்கோம். நீங்க வந்து நேபாளில் பார்க்கலாம், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, மொராக்கோ, இப்படி பல நாடுகளை நம்ம வந்து பட்டியலிட்டு சொல்ல முடியும். இப்படி இத்தனை போராட்டங்கள் இன்றைக்கு உலகம் முழுக்க பல்வேறு தாக்கத்தையும் சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிராகவும் வந்து போராடி கொண்டிருக்கிறோம். அப்போ நாம இந்த இடத்துல தான் தோழர் பிஆர்சியை ரிலேட் பண்ண முடியும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய போராட்டங்கள் தான் நமக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு வழிகாட்டியாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பெருமையோட சொல்லலாம். SFI இன்னைக்கு ஏன் PRC தோழரை கொண்டாடணும்? இது நமக்கு வந்து பெருமை மட்டும் கிடையாது, தோழர் பிஆர்சியை கொண்டாடுவது இது SFIக்கு இருக்கக்கூடிய கடமை. தோழர்களே, இந்த காலகட்டத்துல இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு தனியார் கல்லூரிகளையும் அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகளையும் இன்றைக்கு தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றக்கூடிய ஒரு அறிவிப்பை வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர்கள், கல்வியாளர்கள், ஆசிரியர் அமைப்புகள், மாணவர் அமைப்புகள் நாம் தெரிவித்த எதிர்ப்பும் அதே போல நடத்திய போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு அரசு அந்த பில்லை வந்து வாபஸ் பெற்றிருக்கிறாங்க, ஆய்வு செய்யறதா சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதை வரவேற்கிறோம். ஆனா அதே சமயத்தில் இன்றைக்கு தனியார் மயத்தை கல்வியில் எந்த வகையிலும் இந்திய மாணவர் சங்கம் ஊக்குவிக்காது, அதை நாம் அனுமதிக்கவே முடியாது. அப்போ நம்முடைய இயக்கம் என்பது அந்த அளவுக்கு வலுவா இருக்குன்னு சொன்னா அதற்கு காரணம் தோழர் பிஆர்சியினுடைய இந்த போராட்ட வரலாறு தான். தோழர் இங்க இருக்கக்கூடிய எம்சிசி கல்லூரியில தான் அவர் வந்து மாணவரா இருந்தாரு, படிச்சாரு. அப்ப நம்ம வாழ்ந்த இதே பகுதியில, நம்ம சுற்றி திரிகிற இதே சென்னையில தான் அவரும் வந்து சுற்றி திரிந்து இயக்கத்தை கட்ட அமைப்பதுல ஒரு மிக முக்கியமான பங்காற்றிய ஒரு தோழரா வந்து திகழ்ந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். இப்ப நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு புக்கை வந்து நம்ம ரிலீஸ் பண்றோம்னு சொல்ல முடியாது, ரீ ரிலீஸ் பண்றோம்னு வேணா சொல்லலாம். அந்த புத்தகம் வந்து ஏற்கனவே வந்த ஒரு புக்கு. பட் இப்ப நம்ம வந்து அதுல சில திருத்தங்கள்லாம் மேற்கொண்டு இன்றைக்கு நாம் அந்த புத்தகத்தை வெளியிட இருக்கிறோம். அந்த புத்தகம் ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி நான் வந்து காப்பியா கேட்டேன், கிடைக்கல. ஸோ வந்து உடனடியாக பிடிஎஃபாக கிடைச்சிது. அதை டவுன்லோட் பண்ணி படிக்கும் போது என்னன்னா அவருடைய பணிகள் என்பது அவ்வளோ வியக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அதுல வந்து அவர் குறிப்பிட்டிருப்பாரு, தன்னுடைய முதல் அரசியல் வகுப்பை பத்தி இதோட PRC வந்து அந்த புக்ல சொல்லியிருப்பாரு. அதாவது அவங்க அம்மா கிட்ட ஒரு விஷயம் நடக்குது. அப்போ வந்து தீண்டாமைனா என்ன அப்படிங்கிறத அவர் வந்து கேட்பாரு. கேட்கும் போது PRC தோழரோட அம்மா என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, அவங்க வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி இருப்பாங்க. அவங்க கையறுத்தா அவங்க கையில என்ன கலர் ரத்தம் வரும்? சிவப்பு கலர்ல வரும். உன் கையறுத்தா அதுலயும் சிவப்பு கலர்ல தான் ரத்தம் வரும். ரெண்டு பேர் கையிலும் சிவப்பு கலர்ல தான் ரத்தம் வரும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய இந்த காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, வெள்ளை தொப்பி போட்டவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல் முதல்ல அவருக்கு வந்து கேரள மாநிலத்துல அன்னைக்கு சாதிய கொடுமைகளும் தீண்டாமை கொடுமைகளும் ரொம்ப உக்கிரமாக இருந்த ஒரு காலகட்டம் அது. அப்போ வந்து இந்த தீண்டாமைனா என்ன, ஒரு இளம் வயதுல ஒரு சின்ன பையனா அவர் வந்து புரிஞ்சுக்க முற்படும் போது அவங்க அம்மா எடுத்ததுதான் தனக்கு முதல் அரசியல் வகுப்பு அப்படின்னு சொல்லி அவர் அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருப்பாரு. அப்படி ஏராளமான விஷயங்களை வந்து அந்த புத்தகத்துல நம்ம வாசிச்சுட்டே போகலாம். தோழர் PRC நம்முடைய போராட்டங்களுக்கு எப்போதும் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டே இருக்கிறார். கிட்டத்தட்ட 1930 இந்த 30களின் இறுதியில அவர் வந்து மாணவர் பருவத்துல சங்கமாக இணைந்து அவர் வந்து செயல்படணும், மாணவர் அமைப்பில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அதே போல 40களின் துவக்கத்துல அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொடர்புகளை பிடித்து அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள இணையறார். அப்போ கிட்டத்தட்ட நீண்ட காலம் அவர் வந்து இடதுசாரி அமைப்பில் இணைந்து பணியாற்றி இருக்கிறார். அவர் வந்து இயல்பாகவே அவர் பிறந்தது வந்து கேரள மாநிலம், ஆனா அவர் பணியாற்றியது வந்து தமிழ்நாடு. எப்படி ஒருத்தர் வந்து கேரளால பிறந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக பணியாற்றியதும், இங்க இருக்கக்கூடிய சுரண்டல் அமைப்பு முறைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு தன்னலம் பாராமல் செயல்பட்ட ஒரு மகத்தான மக்கள் தலைவராக தோழர் PRC மிளிர்கிறார். அவருடைய பாதையில், அவருடைய வழியில் இன்றைக்கு நம் முன்னாடி, மாணவ சமுதாயத்து முன்னாடி பெரிய கடமைகள் இருக்கு. ஸோ அந்த ஒரு பாரம்பரியத்தோட PRCயோட லெகசியோட இந்திய மாணவர் சங்கம் பயணிப்பது என்று சொல்வதில் எங்களுக்கு மிகுந்த பெருமை இருக்கிறது. அதே போல ஒரு கர்வமும் இருக்குது. அப்படி தோழர் PRCயினுடைய லெகசியில இந்திய மாணவர் சங்கம் தொடர்ச்சியாக நம்முடைய போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.